அலறியது அமெரிக்கா. ஒரே நாளில் மூன்று இடங்களில் தாக்குதல். இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கைவரிசை. என்டிஏவை உடைக்க லாலு சதி. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். அமெரிக்காவிலும் பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் மிக பிரபலமான போர்பன் தெருவில் வியாழக்கிழமை புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு மக்கள் மகிழ்ச்சியுடன் குழுமியிருந்தனர். ஏராளமான பார்கள், கிளப்புகள், உணவகங்கள் என இரவு நேர சொர்க்கமாக போர்பன் ஸ்ட்ரீட் காட்சியளித்தது. அடுத்த சில நிமிடங்களில் அது நரகமாக போகிறது என்பது அங்கிருந்த எவருக்கும் தெரியாது. அமெரிக்க நேரப்படி அதிகாலை மூணேகால் மணிக்கு காவல்துறை வைத்திருந்த தடுப்பையும் மீறி அங்கு கூடியிருந்த மக்கள் மீது இஸ்லாமிய அடிப்படைவாதி ஒருவர் வேண்டுமென்றே ட்ரக்கை கண்மூடித்தனமாக ஓட்டியதுடன் நோக்கம் போல சுட்டு தள்ளினார். இதனால் அலறி அடித்துக் கொண்டு ஓடிய மக்கள் கிடைத்த மேஜைகளுக்கு கீழே ஒளிந்து கொண்டனர். இந்த கொடூர சம்பவத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். காவல்துறையை சேர்ந்த இருவர் உள்பட முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்தனர். முதலில் அவர் காவல்துறையினரை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். பின்னர் மக்கள் மீது ஈவு இரக்கமின்றி ட்ரக்கை ஓட்டியிருக்கிறார். இறந்தவர்கள் அனைவரும் ட்ரக் ஏறி இறந்துள்ளனர். இந்த ஓட்டுநரின் பைத்தியக்காரத்தனமான செயல்பாட்டை கண்ணுற்ற அமெரிக்க காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு ட்ரக் ஓட்டுநரை சுட்டுக் கொன்றனர். ட்ரக்கின் பின்புறத்தில் I S I S பயங்கரவாத குழுவின் கொடி கண்டுபிடிக்கப்பட்டதாக எஃப் பி ஐ தெரிவித்துள்ளது. எனவே இந்த தாக்குதல் பயங்கரவாத செயல் என்பது உறுதியாகி இருக்கிறது. உள்ளூர் காவல்துறை தலைமை அதிகாரியான கிர்க் பேட்ரிக் முடிந்தவரை நிறைய பேர் மீது மோதும் வகையில் ட்ரக்கை அதன் ஓட்டுநர் மிக வேகமாக ஓட்டி வந்தார் என்று தெரிவித்தார்.
Uh, this man was trying to run over as many people as he possibly could.
புத்தாண்டு நாளில் வேண்டுமென்றே மக்களை ஒருவர் கொலை செய்துள்ளார் என்கிற செய்தியுடன் நாங்கள் விழித்துள்ளோம் என லூசியானா மாகாணத்தின் மூத்த வழக்கறிஞர் லீஸ் முரியல் எக்ஸ் பதிவிட்டிருக்கிறார். எஃப் பி ஐயின் சிறப்பு அதிகாரி அல்தியா டங்கன் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறார். சம்பவ இடத்திலிருந்து துப்பாக்கிகள் மற்றும் வெடிகுண்டுகளை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். ட்ரக்கை ஓட்டிய கொலையாளியின் அடையாளம் தெரிய வந்துள்ளது. அவரது பெயர் சம்சுதீன் ஜபார், நாற்பத்தி ரெண்டு வயது. அவர் டெக்சாஸ் மாகாணத்தை சார்ந்த அமெரிக்க முன்னாள் ராணுவ வீரர்.
இரண்டாயிரத்தி ஏழு மார்ச் முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி வரை அமெரிக்க இராணுவத்தில் மனித வளங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவுகளில் பணியாற்றி இருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி முதல் இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி வரை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். டெக்சாஸில் இரண்டு முறை போக்குவரத்து விதிமீறல்கள் மற்றும் திருட்டு தொடர்பான வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சம்பவத்தின் பயங்கரவாத பின்னணி குறித்து தீவிர விசாரணை நடந்து வருவதாக நியூ ஆர்லியன்ஸ் மேயர் லா டோயோ கான்ட்ரல் தெரிவித்திருக்கிறார்.
Bollards were not up because they are near completion, with the expectation of being completed, of course, by Super Bowl.
அமெரிக்க அதிபர் அலுவலகம் மற்றும் லூசியானாவின் ஆளுநருடன் தான் தொடர்பில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து அதிபர் ஜோ பைடன் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இதில் ஈடுபட்டிருக்கும் குற்றவாளி தாக்குதலுக்கு சில மணி நேரத்துக்கு முன்பு வெளியிட்ட எக்ஸ் பதிவில் தான் I S அமைப்பால் ஈர்க்கப்பட்டதையும் மக்களை கொலை செய்ய விரும்பியதையும் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் என்னிடம் தகவல் தெரிவித்து வருகின்றனர் என்றார் பைடன்.
The F B I also reported to me that mere hours before the attack, he posted videos on social media indicating that he was inspired by ISIS, expressing a desire to kill.
அமெரிக்காவில் நடந்த பயங்கரவாத சம்பவத்தை கண்டித்து பதிவிட்டிருக்கும் பிரதமர் மோடி, நியூ ஆர்லியன்ஸில் நிகழ்ந்த கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருடன் உள்ளது. அவர்கள் துயரத்திலிருந்து மீளும் போது அவர்களுக்கு வலிமையும் ஆறுதலும் கிடைக்கட்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே இம்மாதம் இருபதாம் தேதி அமெரிக்காவின் அதிபராக பொறுப்பேற்க இருக்கும் ட்ரம்புக்கு சொந்தமாக லாஸ் வேகாஸில் உள்ள ஹோட்டலுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த சைபர் ட்ரக் திடீரென வெடித்தது. இதில் அதன் ஓட்டுநர் கொல்லப்பட்டார், சிலர் காயமடைந்தனர். இது தொடர்பாக பேசிய ஜோ பைடன், நியூ ஆர்லியன்ஸில் நிகழ்ந்த தாக்குதலுக்கும் லாஸ் வேகாஸில் ட்ரம்பின் ஹோட்டலுக்கு வெளியே ட்ரக் வெடித்ததற்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்கிற கோணத்தில் அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்று கூறினார்.
We're tracking the explosion of a cyber truck outside the Trump Hotel in Las Vegas. Law enforcement and the intelligence community are investigating this as well, including whether there's any possible connection with the attack in New Orleans.
Las வேகாஸில் வெடித்த சைபர் ட்ரக் அமெரிக்க ராணுவத்தில் தற்போது பணியாற்றி வரும் மேத்யூ லிபல்ஸ் பெர்கர் என்பவருக்கு வாடகைக்கு விடப்பட்டிருந்ததாக சட்ட அமலாக்க வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சம்பவம் நடந்தபோது அவர் கொலராடோவில் விடுமுறையில் இருந்தார். எனவே இந்த சம்பவத்தில் அவருக்கு நேரடி தொடர்பு இருக்கிறதா அல்லது அவர் வாடகைக்கு எடுத்த ட்ரக்கை பயங்கரவாதிகள் அவருக்கு தெரியாமலேயே பயன்படுத்தினார்களா என்பது குறித்தும் விசாரணை நடந்து வருகிறது.
எலான் மஸ்கின் டெஸ்லா ப்ராடக்ட் தான் சைபர் ட்ரக் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு மத்தியில் நியூயார்க் குவீன்ஸ் பகுதியில் இரவு நேர கேளிக்கை விடுதிக்கு வெளியே காத்திருந்த மக்கள் மீது ஒரு கும்பல் துப்பாக்கி சூடு நடத்தியது. இதில் பனிரெண்டு பேர் காயமடைந்தனர். இது பயங்கரவாத சம்பவமாக இருக்க வாய்ப்பில்லை, ஒரு கேங் செய்திருக்கிற வன்முறை என்று அமெரிக்க காவல்துறை தெரிவித்திருக்கிறது. கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜெர்மனியின் மக்டேபர்க் என்கிற பகுதியில் கிறிஸ்துமஸ் சந்தையில் கூடியிருந்த பெரும் திரளான மக்கள் மீது கண்மூடித்தனமாக ஒருவர் காரை ஓட்டியதில் ஒரு குழந்தை உட்பட இரண்டு பேர் உயிரிழந்தனர், அறுபது பேர் காயமுற்றனர். தொடக்கத்தில் பதினோரு பேர் உயிரிழந்ததாக செய்தி பரவியது. இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக சவுதி அரேபியாவை சார்ந்த ஐம்பது வயதான தாலிப் என்கிற டாக்டரை போலீசார் கைது செய்தனர். அவர் இருபது ஆண்டுகளாக ஜெர்மனியில் வசித்து வருகிறவர். ஒரு பி எம் டபிள்யூ காரை வாடகைக்கு எடுத்து மக்கள் மீது ஏற்றிக்கொள்ள பார்த்தார் என்று ராய்டர்ஸ் செய்தி ஸ்தாபனம் தெரிவித்தது. எட்டு ஆண்டுகளுக்கு முன் ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் சந்தையில் கூடிய பொதுமக்கள் மீது துனிசியாவைச் சேர்ந்த இஸ்லாமிய அடிப்படைவாதியான அனீஸ் அம்ரி என்பவர் காரை கண்மூடித்தனமாக ஓட்டினார். இதில் பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது அதே பாணியில் மற்றொரு சம்பவம் அமெரிக்காவில் நடந்திருக்கிறது. இவ்விதமான தாக்குதல் மூலம் ஒரே ஒரு பயங்கரவாதியை மட்டும் விலையாக கொடுத்து ஏராளமான பேருக்கு சேதத்தை விளைவிக்க முடியும். எனவேதான் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள் இது போன்ற தாக்குதல்களை முன்னெடுக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது மக்கள் தொகையும் ஜன நெருக்கடியும் மிக அதிகமாக உள்ள இந்தியா மிக மிக விழிப்பாக இருக்க வேண்டும். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனிதனை கடிப்பது போல இந்தியா, இஸ்ரேல் என பல நாடுகளை தாக்கி வந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் அமெரிக்காவை மீண்டும் காவு வாங்க தொடங்கியுள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்னு செப்டம்பர் பதினொன்னாம் தேதி இரட்டை கோபுரம், பென்டகன் ஆகியன ஒசாமா பின் லேடனின் அல் கொய்தாவால் தாக்கப்பட்டன. இப்போது நூதன முறையில் தாக்குதல் நடந்துள்ளது. ட்ரம்ப் அதிபராவதற்கு முன்பே இந்த தாக்குதல் நடந்துள்ளது. பரவி வரும் இஸ்லாமிய பயங்கரவாதம் டொனால்ட் ட்ரம்புக்கு மிகப்பெரிய சவாலாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.
என்டிஏவை உடைக்க சதி நடக்கிறதா?
சில நாட்களுக்கு முன்பு ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் லாலு பிரசாத் யாதவின் மகன் தேஜஸ்வி யாதவ் நிதிஷ்குமாருக்கு இந்திய கூட்டணி கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டன என்று கூறியிருந்தார். இந்நிலையில் ஜனவரி ஒன்னாம் தேதி தனது மனைவி ராப்ரி தேவியின் பிறந்த நாளை பாட்னாவில் கொண்டாடினார் லாலு. அப்போது பேசிய லாலு, முதல்வர் நிதிஷ்குமாருக்காக எங்கள் கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும். மீண்டும் இந்தி கூட்டணியில் சேர விரும்பினால் அவர் வரலாம், அவர் எங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பிஜேபிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. எனினும் பீகாரில் அதன் கூட்டணி கட்சிகளான ஐக்கிய ஜனதா தளத்தின் பனிரெண்டு எம்பிக்கள் மற்றும் சிராக் பாஸ்வானின் லோக் ஜன்சக்தியின் ஐந்து எம்பிக்கள் ஆதரவுடன் மத்தியில் ஆட்சி தொடர்கிறது.
ஒருவேளை நிதிஷ்குமார் இந்தி கூட்டணியில் இணைந்து விட்டால் மத்தியில் ஆட்சி நடத்துவது மோடிக்கு கடினமாகிவிடும். அத்துடன் இந்த ஆண்டு இறுதியில் பீகாரில் நடக்கவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தல் பிஜேபிக்கு மிகப்பெரிய சவாலாக மாறிவிடும். இந்த நோக்கத்துக்காகத்தான் லாலு அழைப்பு விடுத்தார். அதே நேரம் லாலுவின் அழைப்பை நிதிஷ்குமார் நிராகரித்து விட்டார். பீகார் தலைநகர் பாட்னாவில் உள்ள ராஜ்பவனில் புதிய ஆளுநராக ஆரிஃப் முகமது கான் பதவியேற்றார். இந்நிகழ்ச்சியில் முதல்வர் நிதிஷ்குமார் பங்கேற்றார். நிகழ்ச்சி முடிந்ததும் பத்திரிகையாளர்கள் லாலுவின் அழைப்பு குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த நிதிஷ்குமார், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை.
अरे क्या बोल रहे हो छोड़िए।
தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக இருக்கிறது. பிஜேபி ஐக்கிய ஜனதா தளமும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகின்றன. இது ஒரு சுதந்திரமான சமூகம். யார் வேண்டுமானாலும் தாங்கள் விரும்பியதை பேச முடியும் என்றார். பீகாரின் புதிய ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தலைவர் லாலு பிரசாத் யாதவை நேற்று முன்தினம் சந்தித்தார். இது பற்றி செய்தியாளர்களிடம் பேசிய ஆரிஃப் முகமது கான், நீங்கள் செல்லும் இடத்தில் உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் இருந்தால் அவரை சந்திக்க மாட்டீர்களா? அதுபோலத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து எனக்கு தெரிந்தவர்களின் ஊருக்கு வந்திருக்கிறேன். அவர்களோடு சிறிது நேரம் செலவிட விரும்பினேன். இது பற்றியெல்லாம் கேள்வி எழுப்புவது என்னை ஆச்சரியப்பட வைக்கிறது. எல்லாவற்றையும் அரசியல் கண்ணோட்டத்துடன் பார்க்காதீர்கள் என்றார். சில வாரங்களுக்கு முன் ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இந்தி கூட்டணி தலைவராக மம்தா வர வேண்டும் என்று கூறிய லாலு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மத்தியில் எங்கள் ஆட்சி அமையும் என்று கூறியிருந்தார்.
जी, ममता जी कांग्रेस उसकी आपत्ति जता रही है लालू जी।
कांग्रेस के जताने से नहीं होगा, ममता को दो।
न तो, तो ममता जी को जो दिया जाए।
हाँ दे दे,
पच्चीस में बोल रहे हैं सरकार फिर से बना रहे हैं लालू जी।
हाँ बनाएंगे हम लोग।
இப்போது அதற்கான உள்ளடி வேலைகளை தொடங்கி இருக்கிறார். ஆனால் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் இரண்டு குஜராத்திகளும் அத்தனை லேசுப்பட்டவர்கள் கிடையாது. கனவு காண லாலுவுக்கு உரிமை உண்டு. அதை எதற்கு கெடுப்பானே? நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.